அப்புறம் இப்படி தான் நடக்கும். அடுத்த தடவை வெளியே கிளம்பும்போது அதையும் மறக்காமல் உங்க கூட எடுத்துகிட்டு போ என்று சிரித்துக்கொண்டே சொன்னான். அதை கேட்டு கயல்விழியின் முகத்திலும் ஒரு புன்னகை மலர, ஆல்ரெடி மூளையை கழட்டி வீட்டில் வச்சிட்டதுனால நீ சொன்னதை எப்படி என்னால் ஞாபகம் வச்சுக்க முடியும்? சரி அதெல்லாம் விடு, நான் கேட்டதுக்கு இன்னும் நீ பதில் சொல்லலை. ஒரு பவர்ஃபுல் வேணும்னு கேட்டேனே என்றாள். நீ கேட்டது ஞாபகம் இருக்குது, பட் இப்போ நான் அதை கையில் கொண்டு வரல. நாம் இன்னொரு நாளைக்கு மீட் பண்ணும்போது தரேன். ஹரிஷ் எச்சரிக்கையோடு பதில் சொன்னான். இப்போது அவன் இருந்த மனநிலையில் அந்த ஹெர்பல் டேப்லெட்டை அவ்வளவு எளிதாக யாருக்கும் கொடுக்க தோன்றவில்லை. சரி, ஆனால் அடுத்த டைம் மீட் பண்ணும்போது நீ கண்டிப்பாக எனக்கு ஒரு டேப்லெட் தரணும், இல்லைனா அவ்வளோதான் பார்த்துக்கோ என்று கயல்விழி சிரித்தபடியே விளையாட்டாக கூற ஹரிஷும் அதற்கு தலையாட்டினான். அப்போது எதேச்சையாக தன்னுடைய வாட்சை பார்த்த ஹரிஷ், ஓகே கயல், அங்கே சந்தனா எனக்காக ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருப்பா, நான் கிளம்புறேன் என்று சொன்னவன் அவசரமாக அந்த கூட்டத்திற்குள் கலந்தான். அதே நேரம் கயல்விழி தன் பின்னால் வந்து நின்ற போஸை கண்டுகொள்ளாமல் வேகமாக வாசலை பார்த்து நடந்தாள். இன்னும் அவள் தன் மீது கோபமாக இருப்பதை புரிந்து கொண்ட போஸ் அவளை பின்தொடர தைரியமில்லாமல் அங்கேயே நின்று கொண்டான். கயல்விழி மனதளவில் மிகவும் ஏமாற்றமாக உணர்ந்தாள். குறி சொல்லும் பெண்ணாக நடித்தவனிடம் அவள் ஏமாந்திருந்தாலும் அதை ஏற்பாடு செய்தது போஸ்தான் என்பதை ஏற்கனவே கண்டுபிடித்திருந்தாள். அவனைத் தவிர வேறு யாராலும் தன்னை பற்றி அத்தனை விவரங்களையும் சொல்லியிருக்க முடியாதென்பதை அவள் ஈஸியாக புரிந்து கொண்டாள். ஆனால் அதை அவ்வளவு பேரின் முன்னாலும் வெளிப்படுத்தி போஸை அவமானப்படுத்த வேண்டாம் என்றுதான் அமைதியாக தன்னை கண்ட்ரோல் செய்து கொண்டாள். ஏற்கனவே அன்று காட்டில் கரடி போல வேடம் போட்ட ஒருவனை அழைத்து வந்தது ஞாபகம் வர போஸ் திரும்ப திரும்ப இப்படி செய்தது அவளை ரொம்பவே தொந்தரவு செய்தது. எதுக்காக இந்த போஸ் எப்போ பார்த்தாலும் என்னை ஏமாத்த ட்ரை பண்ணி கடைசியில் எல்லாரும் முன்னாடியும் என்னை அவமானப்படுத்தி நிற்க வைக்கிறாருன்னே தெரியல மனதிற்குள் நினைத்தவள் போஸை திரும்பி கூட பார்க்காமல் அங்கிருந்து வெளியேறினாள். சந்தனாவிற்கு ஃபோன் செய்த ஹரிஷ் அவள் எங்கே இருக்கிறாள் என்று கேட்க சுற்றிலும் இருந்த சத்தத்தில் அவள் சொன்னது அவனுக்கு சரியாக புரியவில்லை. ஃபோனை காதில் வைத்தபடியே அவளை தேடிக்கொண்டே வந்தவன் தூரத்தில் அவளும் தர்ஷினியும் தெரிய உற்சாகமாக அவர்களை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். அப்போது அந்த இரண்டு பெண்களையும் குறுகுருவென்று பார்த்தபடி இரண்டு ஆண்கள் பின்தொடர்வதை கவனித்த ஹரிஷின் முகம் சுருங்கியது. வேகமாக அவர்களை நெருங்கிச் சென்றவன், ஹாய் பேபி என்று சந்தனாவின் தோளில் கை போட்டபடி பின்னால் திரும்பி பார்க்க அந்த இரண்டு பேரும் அவர்களை விட்டு வேறு திசையை பார்த்து நடக்க ஆரம்பித்தார்கள். ஆனாலும் ஹரிஷுடைய மனதில் ஏதோ உறுத்தலாகவே இருந்தது. இவனுங்களை பார்த்தா வெறுமனே பொண்ணுங்க பின்னாடி சுத்துற ரோமியோ மாதிரி தெரியலையே, ஒருவேளை சந்தனாவை ஃபாலோ பண்ண சொல்லி யாராவது அனுப்பியிருக்காங்களா? யாரா இருக்கும்? யோசித்தவனுக்கு எந்த பிடியும் கிடைக்கவில்லை. ஹரி, இதான் நீ வர நேரமா? எப்போ வரேன்னு சொல்லிட்டு எப்போ வர? என்ன என் கூட பேசிட்டு திரும்பவும் படுத்து தூங்கிட்டியா என்று பொய் கோபத்தோடு கேட்ட சந்தனா இடுப்பில் கை வைத்து கொண்டு முறைக்க அவளுடைய அந்த குழந்தைத்தனமான கியூட்னஸில் ஹரிஷ் மயங்கி போய் அப்படியே நின்று விட்டான்.
ஹலோ பாஸ். சாரி ஹரிஷ், நாங்களும் இங்கே தான் இருக்கோம், கண்ட்ரோல் your self சொன்ன தர்ஷினி அவன் முன்னால் சொடக்கு போட சுயநினைவுக்கு வந்த ஹரிஷ் வெட்கத்துடன் பின்னந்தலையை கோதிக்கொண்டான். பாருப்பா, ஹரிஷுக்கு வெக்கப்படலாம் தெரியுமா? ஏன் சந்தனா, இத்தனை வருஷமா நான் வீட்டுக்கு வரேன், இவ்வளோ நாளாக எனக்கு இது தெரியாமல் போச்சே. தர்ஷினி மேலும் கிண்டல் செய்ய ஹரிஷ் விளையாட்டாக விரல் நீட்டி அவளை அமைதியாக இருக்கச் சொல்லி எச்சரித்தான். அதற்கு பயப்படுவது போல ஆக்ஷன் செய்த தர்ஷினி வாயில் விரல் வைத்து மூட அதை பார்த்த ஹரிஷ் சந்தனா இருவருமே சந்தோஷமாக சிரித்தனர். அப்போது திடீரென்று அங்கிருந்த விளக்குகளெல்லாம் அணைய ஒரு வினாடி அந்த ஷாப்பிங் மாலே இருட்டில் மூழ்கியது. அங்கிருந்த மக்கள் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. ஆனால் சில நொடிகளில் அந்த மால் முழுவதும் ஆங்காங்கே வைக்கப்பட்டிருந்த டிவி ஸ்கிரீன்களில் சந்தனாவின் அழகான புகைப்படங்கள் பேக்ரவுண்ட் மியூசிக்குடன் திரையிடப்பட்டது. சந்தனா, அங்க பாரு, உன்னோட போட்டோஸ். திடீரென தர்ஷினி கத்த சந்தனா ஆச்சரியத்துடன் திரும்பி பார்த்தாள். ஓ வாவ்! அங்கிருந்த இளைஞர்கள் உற்சாகமாக கூச்சலிட சடனாக மால் முழுவதும் கலர் விளக்குகள் எரிய ஆரம்பித்தது. அதோடு கீழ்த்தளத்திலிருந்து நூற்றுக்கணக்கான சிவப்பு வண்ண பலூன்கள் மேல் நோக்கி பறக்க அதன் நடுவில் நின்ற ஹரீஷிடம் ஒரு நபர் வந்து அழகான சிவப்பு நிற பூங்கொத்தையும் ஒரு மைக்கையும் கொடுத்து விட்டு சென்றார். This is for you, my one and only lovely wife Chandana baby என்று தன் ஆழ்ந்த குரலில் கூறிய ஹரீஷ் மெதுவாக திரும்பி பார்க்க கையில் மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுடன் ஒரு இளைஞர் படை அவன் பின்னால் வந்து நின்றது. அவர்களை பார்த்து தொடங்கலாம் என்று தலையசைத்தவன் தன்னுடைய குரலை மிருதுவாக்கி கொண்டு பாட ஆரம்பித்தான். வேறெதுவும் தேவையில்லை, நீ மட்டும் போதும், கண்ணில் வைத்து காத்திருப்பேன் என்னவானாலும் என்று பாடிக்கொண்டே கையில் இருந்த பூங்கொத்தை சந்தனாவிடம் நீட்ட தன்னை சுற்றி நடந்தவைகளை நம்ப முடியாமல் பார்த்த அவள் அதிர்ச்சியில் அப்படியே ஸ்டன் ஆகி சிலை போல நின்றாள். சந்தனா, என்னாச்சு? அங்க பாரு, ஹரிஷ் உன்கிட்ட தான் நீட்டுறாரு. தர்ஷினி அவளை உலுக்க சுயநினைவுக்கு வந்த சந்தனா அப்பொழுதும் நடப்பதை உண்மை என்று நினைக்காமல் கனவு என்பது போல கண்களை விரித்து ஹரிஷை பார்த்தாள். பாடிக்கொண்டே அவளை பார்த்து கண்ணடித்தவன் பூங்கொத்தை வாங்கிக் கொள்ளச் சொல்லி தலையசைக்க அதை ஆசையுடன் வாங்கி கொண்ட சந்தனாவிற்கு அவளையும் மீறி கண்கள் கலங்க ஆரம்பித்தது. ஹரிஷின் ஆழமான குரலில் மொத்த கூட்டமும் மெய்மறந்து நிற்க பாடி முடித்தவன் அப்படி சந்தனாவின் முன்னால் ஒரு காலை மடக்கி முட்டி போட்டு அமர்ந்தான். பேபி, கொஞ்ச வருஷமா நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். எனக்காக நீ நிறைய விஷயங்களை சகிச்சிக்க வேண்டியிருந்தது. என்னை உன்னோட லைஃப் பார்ட்னராக செலக்ட் பண்ணதுக்காக எத்தனையோ கேலிகளையும் அவமானங்களையும் நீ சந்திக்க வேண்டியிருந்துச்சு. அது எல்லாத்தையும் நம்ம காதலுக்காக நீ பொறுத்துக்கிட்ட. இனிமே அதெல்லாம் கெட்ட கனவாக நினச்சி மறந்துட்டு நம்ம வாழ்க்கையை புதுசாக ஆரம்பிக்கலாம்.
இனிமேல் உன்னை நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலையும் நான் உன் கூட இருப்பேன். அதே மாதிரி இந்த லைஃப் மொத்தமும் என்னோட சேர்ந்து நடக்க நீ ரெடியாக இருக்கியா என்று அவளை அன்னார்ந்து பார்த்தபடி கேட்டான். தன்னுடைய ஜீன்ஸ் பேண்ட் பாக்கெட்டிலிருந்து ஒரு சின்ன மோதிர பெட்டியை எடுத்து திறந்தான். கண்களில் நீர் வழிய முற்றிலுமாக உணர்ச்சி வசப்பட்டு நின்றிருந்த சந்தனா அவனையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருக்க தர்ஷினிதான் அவளுடைய கையை கிள்ளி நிதானத்திற்கு கொண்டு வந்தாள். அப்போதும் சந்தனா என்ன செய்வதென்று தெரியாமல் விழிக்க, அடியே என்ன பண்ணிட்டு இருக்க? முதல்ல கனவுலகத்தை விட்டு இறங்கி வா. அங்க ஹரிஷ் உனக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டு இருக்காரு, சீக்கிரம் அதுக்கு ஒரு பதில் சொல்லு. எவ்வளோ நேரம் தான் இப்படி ஒத்த காலையை முட்டி போட்டிருப்பாரு என்று தர்ஷினி அவளுடைய காதில் முணுமுணுத்தாள். உடனே கண்கள் நிறைய காதலுடன் ஹரிஷை பார்த்த சந்தனா அப்போதும் வாயை திறந்து பேச முடியாமல் சம்மதமாக தலையை மட்டும் ஆட்டினாள். கண்களில் நீருடனும் உதட்டில் சிரிப்புடனும் முகம் நிறைய மகிழ்ச்சியுடனும் உணர்ச்சி பூர்வமாக அவளை பார்க்க அப்படியே ஒரு அழகான பெயிண்டிங் போல இருந்தாள். நிறைய பேர் அந்த காட்சியை போட்டோக்களாகவும் வீடியோக்களாகவும் எடுத்து தள்ள, அதற்கு காரணமான இருவர்களோ சுற்றியுள்ள உலகத்தையே மறந்து தங்களுக்குள் மூழ்கி இருந்தார்கள். சந்தனா கையை நீட்டு. தர்ஷினி அவளை உசுப்ப சந்தனாவும் ஹரிஷின் முன்னால் கையை நீட்டினாள். சுற்றியிருந்த கூட்டம் கைத்தட்டி கூச்சல் போட்டு அவர்களை உற்சாகப்படுத்த கொஞ்ச நேரத்தில் அந்த இடமே ஒரு கல்யாண ரிசப்ஷன் ஹால் போல மாறியது. அவளுடைய கையை பிடித்து மோதிரத்தை அணிவித்த ஹரிஷ் அப்படியே குனிந்து அவளுடைய விரல்களில் ஒரு முத்தம் கொடுத்தான். அதில் சந்தனாவின் உடல் சிலிர்க்க மெதுவாக எழுந்து நின்ற ஹரிஷ் அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டான். அப்படியே அவள் காதருகே குனிந்து, are you okay baby என்று அவன் கேட்க, அப்போது சரியாக மேல் மாடியிலிருந்து அவர்கள் மீது கூடை கூடையாக ரோஜாப்பூ இதழ்கள் கொட்டப்பட்டது. அவர்களை சுற்றி நின்றிருந்த இளைஞர் படை அந்த காட்சியை ரசனையோடு பார்த்து கொண்டிருந்தார்கள். சிலரின் கண்களில் பொறாமை கூட வெளிப்பட்டது. அங்க பார், அவரோட பொண்டாட்டியை சந்தோஷப்படுத்த என்னெல்லாம் செய்கிறாருன்னு, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு, நீயும் தான் இருக்கியே என்று காதலிகள் தங்களுடைய காதலர்களை பார்த்து முறைக்க, அந்த பையன்கள் இப்போது ஹரிஷை கொலை வெறியோடு பார்த்தனர். கடந்த சில வருடங்களாக தோழியின் கஷ்டங்களை அருகில் இருந்து பார்த்தவளுக்கு இப்போது அவள் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து தானும் மகிழ்ச்சியாக உணர்ந்தாள். ஹரிஷ் முத்தமிட்டு நிமிர்ந்ததும், மேம் இப்போ நீங்க கொடுங்க என்று பெண்கள் சத்தமிட சந்தனா முடியாது என்று மறுத்து தலையை ஆட்டினாள். ஓய், அதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்போ நான் கொடுத்தது எனக்கு திரும்ப வேணும் என்று விளையாட்டாக கூறிய ஹரிஷ் குனிந்து தன்னுடைய கன்னத்தை அவளிடம் காண்பித்தான். அவனை நிமிர்ந்து பார்க்க முடியாமல் தவித்த சந்தனா, ஏன் ஹரி இப்படி பண்ற, எல்லாரும் பார்க்குறாங்களே, எனக்கு ஒரே கூச்சமா இருக்கு போ என்று முணுமுணுத்தாள். ஏற்கனவே அவ்வளவு பேரின் பார்வையும் தன் மீது இருந்ததில் அவள் வானத்தில் பறந்து கொண்டிருக்க இப்போது தனக்கு முன்னால் இருந்த கூட்டத்தை திரும்பி பார்த்தான். ஓகே காய்ஸ், போதும், thanks for your support. அப்புறம் உங்கள் எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கு, இப்போ இங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸ் உங்களுக்கு ஒரு ஷாப்பிங் கூப்பன் தருவாங்க. அந்த அமௌண்ட்டுக்கு இந்த மாலில் இருக்கிற எந்த பொருளை வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம் என்று ஹரீஷ் அறிவிக்க, அப்போது எழுந்த கூச்சலும் கைத்தட்டல் சத்தமும் அந்த கூட்டத்தையே அதிர வைத்தது. ஹரி, என்ன பண்ணுற நீ? இவ்வளோ நேரம் பண்ணதெல்லாம் கூட ஓகே, இது கொஞ்சம் அதிகமாக தெரியுது. அதுக்கு நிறைய பணம் செலவாகுமே. அதுவரை காதல் மயக்கத்தில் இருந்த சந்தனா சுதாரித்து அவனிடம் கேட்க, அதை பற்றிலாம் நீ ஒரி பண்ணிக்காத பேபி. இந்த ஷாப்பிங் மால் யாரோடதுன்னு தெரியுமா? நம்ம ராகவ் தான் இதில் மெயின் பார்ட்னர். புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறதுனால மார்க்கெட்டிங்காக அவனே இந்த கூப்பனை ஃப்ரீயாக கொடுக்கறதா தான் இருந்தான். அந்த ஆஃபரை இப்போ நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். அதே மாதிரி இந்த மற்ற அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே அவன் தான் ரெடி பண்ணி கொடுத்தான் என்று சந்தனா நம்பும்படி கூறினான் ஹரிஷ். அப்படின்னா சரி என்றவள் மீண்டும் கண்களில் நீர் நிறைய ஹரிஷை பார்த்தாள். ஹரி, நீ எனக்காக இவ்வளோ ஏற்பாடு பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாமே ஒரு ட்ரீம் மாதிரி இருக்கு. Thank you so much என்று சந்தனா கூற அவளின் கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்து விட்டவன், இனிமே எதுக்காகவும் நீ அழக்கூடாது பேபி. யார் இருந்தாலும் இல்லாட்டியும் உனக்காக இப்பவும் எப்பவும் நான் இருப்பேன். அவளுடைய கன்னங்களை மென்மையாக பிடித்து கொண்டு மனதார கூறினான். ஒரு வழியாக அங்கிருந்த கூட்டமும் மெல்ல மெல்ல கரைய இப்போது ஹரிஷ், சந்தனா, தர்ஷினி மூவர் மட்டும் மிச்சமிருந்தார்கள். ஹரிஷ், கலக்கிட்டீங்க போங்க, எனக்கே லைட்டாக பொறாம வந்துருச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். ரெண்டு கட்டை விரல்களையும் உயர்த்தி தம்ஸ்அப் காட்டியபடி தர்ஷினி சொல்ல ஹரிஷ் அவளை பார்த்து கியூட்டாக சிரித்தான். அவர்கள் இருவரையும் ஜோடியாக பார்த்த தர்ஷினியின் கண்களும் மனதும் நிரம்ப இருவரையும் சேர்த்து வைத்து நெட்டி முறித்தாள். ஏண்டி நீ வேற கூறியபடி சந்தனா அவளை விளையாட்டாக அடிக்க, அம்மா இது உனக்கே நியாயமா இருக்கா? உன் ஆளுக்கு முத்தம், எனக்கு அடியா? ஆனாலும் நீ பெரிய ஆள் தாண்டி என்று சந்தனாவை இன்னும் அதிகமாக கிண்டல் செய்தாள் தர்ஷினி. அவர்கள் மூவரும் இப்படி சந்தோஷமாக பேசிக்கொண்டிருந்த அதே நேரத்தில் திடீரென்று அந்த ஷாப்பிங் மாலின் வாசலில் ஏதோ கலவரம் ஏற்பட்டது. எல்லாரும் இங்கிருந்து ஓடிருங்க என்று ஒரு அலறல் சத்தம் கேட்க, யாராவது அந்த கட்டிடத்திற்கு பாம் தான் வைத்து விட்டார்களோ என்ற பீதியில் மக்கள் கூட்டம் அங்கும் இங்கும் அலைமோத ஆரம்பித்தது. அந்த சத்தத்தை கேட்டு அதிர்ச்சி அடைந்த ஹரிஷ் வேகமாக திரும்பி பார்க்க, ஒரே மாதிரி பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு இருந்த ஒரு கூட்டம் பெரிய பெரிய கத்திகளை நீட்டியபடி ஓடி வந்தது. ஒரு நடுத்தர வயது மனிதர் அந்த கூட்டத்தை வழிநடத்த அவருடைய முகத்தில் யாரையோ கொல்லப்போகும் வெறி தெரிந்தது. அந்த கூட்டத்தையே பார்த்து கொண்டிருந்த ஹரிஷின் முகம் திடீரென யோசனையில் சுருங்கியது. ஏனென்றால் கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக சந்தனாவையும் தர்ஷினியையும் பின்தொடர்ந்த அந்த இரண்டு நபர்களும் கையில் கத்தியோடு அந்த கூட்டத்திற்குள் இருந்தார்கள். அப்படின்னா இவங்க நம்மளை தேடி தான் வராங்களா? இல்லையே, இவங்க சந்தனாவை தானே ஃபாலோ பண்ணாங்க. அப்படின்னா சந்தனாவுக்கு இருக்கிற எதிரி யாரு? தன்னுடைய மூளையை தூசி தட்டி எழுப்பி யோசித்தவனுக்கு சட்டென்று நரேந்திரனின் ஞாபகம் வந்தது. கூடவே அன்றைக்கு ஹரிஷை போனில் மிரட்டி அவனுடைய அப்பாவின் நினைவும் வர, அப்படின்னா இது நரேந்திரனோட அப்பாவா இருக்குமோ என்று நிமிடத்தில் உண்மையை கண்டுபிடித்தான் ஹரிஷ். வேகமாக சந்தனாவின் பக்கம் திரும்பியவன், சந்தனா, நீயும் தர்ஷினியும் உடனே இங்கிருந்து வெளியே போங்க. தர்ஷினி, இவ வரமாட்டேன்னு சொன்னாலும் விட்டுறாத, சீக்கிரமா வெளியே கூட்டிட்டு போ. அவங்க கண்ணில் இவ படவே கூடாது, ஃபாஸ்ட் என்று எச்சரித்தவன் அதற்கு மேல் நிற்காமல் அந்த ரவுடி கூட்டத்தை நோக்கி ஓட ஆரம்பித்தான். அவர்களால் அங்கிருக்கும் மற்ற அப்பாவி மக்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துவிடுமோ என்று அவனுக்கு பயமாக இருந்தது. தேவையில்லாத உயிரிழப்புகள் ஏற்படுவதற்கு முன்பாக அவன் அந்த கூட்டத்தை ஸ்டாப் பண்ண வேண்டியிருந்தது.